Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சாட்சியை நான் இந்த நாளில் நான் பகிர்ந்து கொண்டு வரேன். அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு பதிவை நான் வந்து போட்டு வச்சேன்னா காலங்களுக்கும் அது வந்து இப்படி இருக்கும். யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் பார்த்தாலும் ஏதாவது ஒரு கிரியை கர்த்தர் நடப்பிப்பார் என்ற என்னுடைய விசுவாசம் மாத்திரமல்ல, இப்படி போடு என்று சொன்னதும் கூட தேவன் தான் என்னுடைய ஆவியிலே எழுப்பினார். ஏன்னா எப்பயுமே என்னுடைய சாட்சியை வந்து பிரசங்கத்தில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய விசுவாசிகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு பதிவாக நான் பதிவு பண்ணது கிடையாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புக்ஸு நான் வந்து எழுதுனேன்னா புக்ஸாக எழுதுறதுக்கு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் அந்த புக்ஸு வந்து அதை விற்கிறதுக்கு ஏற்கனவே நான் ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன். நீதிமொழிகளை குறித்து, நீதிமொழிகள் இருக்க வசனங்கள்லாம் தனித்தனியாக நீதிமான், துன்மார்க்கன், அவங்களுக்குள்ள அந்த அதெல்லாம் போட்டு தனித்தனியாக பிரித்து எழுதி ஒரு புக்கு விட்டுருக்குறேன். ஆனால் வந்து அவ்வளோவா அது வந்து தெரிஞ்சவங்க வரைக்கும் ஒரு 1000 காப்பி தெரிஞ்சவங்க வரைக்கும் அது போனது. ஸோ வந்து அதனால் நான் புக்ஸாக வெளியிடுறதுக்கு எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அதனால் என்னுடைய சாட்சியை நான் இப்படி ஒரு பதிவாக நான் பதிவு செஞ்சு வைக்கிறேன். கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து கண்டிப்பாக இதை கேட்கிற யாராகிலும் கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு கிரியை செய்யும் அப்படின்னு. ஒரு புஸ்தகம் எப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றினதோ அதே போல் இந்த சாட்சியும் சில பேருடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது என்னுடைய வாஞ்சை. அந்த புஸ்தகம் எந்த காலத்தில் எழுதப்பட்டது, எப்போ எழுதுனாங்கிறதான் தெரியாது. அவள் தேவனோடு கூட பேசினாள் என்பது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை அது பல ஆண்டுகள் கழித்து அந்த புஸ்தகத்தை என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது. ஸோ அதே போல் இதுவும் வந்து மாறும் அப்படின்னு நான் வந்து விசுவாசிக்கிறேன். ஸோ எனக்கு நான் அப்படி படித்து நான் கர்த்தரோடு கூட நடக்கும்போது கர்த்தர் சொன்ன வாழ்க்கை துணையை தான் நான் ஏற்றுக்கொண்டேன். இவர்தான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லும்போது நான் அதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய ஊழியத்தை நான் ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய நான் சபை ஊழியக்காரியாய் பொறுப்பெடுக்கும்போது எனக்கு வயது 21 வயது. 21 வயசுனா எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய பிள்ளையாக இருப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. கற்றுக்கொண்டேன். ஆனால் வந்து அனுபவங்கள் பத்தாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய சோதனைகளை சகித்து அதை ஜெயிச்சு வந்தேன். ஆனால் சபை நடத்தக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து ஒரு அனுபவம் அப்படி கிடையாது. நல்ல செய்திகளெல்லாம் நான் வாலிப நாட்கள்லேயே நல்ல செய்திகள்லாம் கொடுப்பதற்கு, ஆல் நைட் ப்ரேயர் நடத்துவதற்கு, இது மாதிரி ஓப்பன் மீட்டிங்கில் போய் நடத்துவதற்கு அப்படிலாம் என்னை கர்த்தர் வந்து பயன்படுத்தினார். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் சபை பற்றி இப்போ தான் புதுசாக நான் கால் வைக்கிறேன். கர்த்தர் சபையை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். சபையில் ரெண்டே ரெண்டு சின்ன பிள்ளைங்க தான் சபை. அவர் சொன்னார், சர்ச் இருக்குது, நான் சர்ச்சு பாஸ்டர்னாரு. கர்த்தர் அவர் பேர் சொன்னோன்னே நான் திருமணம் செஞ்சிட்டேன். இவர் தான் அப்படின்னா அதுக்கு பேச்சு மறு பேச்சு இல்லை. ஆனால் வந்து பார்த்தா சர்ச்சில் ஒரு மலையாள தம்பி ஒருத்தர் இருந்தார், பிஜு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. இவ்வளோ தான் சபை விசுவாசி. ஓ, இதுதான் சபையா அப்படின்னு நான் நினச்சேன். ரொம்ப கஷ்டமான, ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாடு. அது ஒரு சின்ன கிராமமாக இருந்தது. அந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சவுக்கு தோப்பாக தான் இருக்கும், தண்ணியாக ஏரியாக இருக்கும். வீடுகள்லாம் வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் அப்படி இப்படி தான் இருக்கும். பஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பஸ் இருக்காது. 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பஸ்ஸு சைதாப்பேட்டையிலேருந்து வரும், பாரிஸ்லேருந்து ஒரு பஸ்ஸு வரும். இப்படி தான் அந்த ஊரே இருந்தது. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். விசுவாசிகள் சபையில் கிடையாது. ஆனாலும் வந்து இந்த ஏரியா தான் கர்த்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருந்தார். நான் கர்த்தரிடத்துல போயிட்டு என்னுடைய சாட்சி வந்து சொல்லப்போனால் பெரிய சாட்சியாக இருக்கும். நான் சின்னதாக சில விஷயங்கள் மட்டும் நான் சுருக்கமாக இதை சொல்கிறேன். கர்த்தர் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொன்னார். அதே போல் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அதெல்லாம் நான் பிரசங்கம் உங்களுக்கு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும்போது அதுக்கேற்ற மாதிரி சாட்சிகளை நான் உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் இன்றைக்கி என்ன பேச, என்னுடைய சாட்சியில் வந்து நான் என்ன பேச விரும்புகிறேன் அப்படின்னா, ஆவிக்குள்ளாய் மாறுவது. உங்களுக்காக நான் பைபிளில் வந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அதில் பார்க்கும்போது, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். இப்போ பவுல் வந்து இதை எழுதுறாரு. 14 வருஷத்துக்கு அப்புறம் இதை எழுதுறாரு. அவர் வந்து இந்த மாதிரி கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு அவர் வந்து தன்னை குறித்து தான் அவர் வந்து எழுதுறாரு அப்படிங்கிறது பரிசுத்தவான்கள்லாம் சொல்கிறாங்க. ஒரு கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனிதன் என்ன பண்ணாரோ மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நான் இன்னைக்கு வந்து கர்த்தர் வந்து என்ன எப்படிலாம் வந்து ஆவிக்குள்ளே மாற்றிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு 2-3 சாட்சிகளை மட்டும் நான் சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அவர் நம்முடைய அப்பா. நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பார், அவ்வளோதான். அப்பா தாங்க. அப்பாவை தவிர வேற பேர் வைக்க முடியாது அவருக்கு. அப்பா எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார், மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? நீங்க அப்பா கிட்ட தைரியமா போய் நிக்கலாம், கேட்கலாம், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன கேட்டாலும் செய்கிற கர்த்தர். விசுவாசத்தினால் ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிறது தேவனுடைய வார்த்தை. அதனால வந்து நீங்கள் ஒரு ஜெபங்கள்லாம் வந்து எப்படிலாம் ஜெபிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கூட நான் உங்களுக்கு பதிவாக போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த பதிவை கேட்டுட்டு நீங்கள் மட்டும் இல்லாமல் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கேட்கட்டும். குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை நான் சபையில் ஜெபித்து கொண்டிருந்தேன். காலை வேலை, அது வந்து காலையில் ஒரு 5:30 6 மணி இருக்கும். அப்படியே நான் தலையை கீழே அப்படியே குனிந்து, முட்டியில் அரை முட்டியில் நின்று அப்படியே தலையை கீழே குனிந்து நான் கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னுடைய சரீரம் அங்கே இருந்தது. என்னுடைய ஆவி என் சரீரத்தை விட்டு வெளியே வந்துருச்சுங்க. வந்த உடனே நான் வந்து பார்க்குறேன், சரீரத்தை வந்து நானே பார்க்குறேன். என் ஆவி அப்படியே இறங்கி அந்த ரோட்டில் நடந்து வருது. அது ஒரு பெரிய ரோடு, தெரு இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அந்த இடத்துல தான் சர்ச் கட்டியிருக்கோம். அந்த தெருவுக்குள்ளே அப்படியே நடந்து வந்துட்டே இருக்குது. ஒருத்தவங்க வந்து வேற ஒரு அடையாருக்கு ஒரு சர்ச்சுக்கு போகிற ஒரு விசுவாசி அந்த தெருவில் வந்து அவங்க இருந்தாங்க. நேராக அவங்க வீட்டுக்கு என்னுடைய ஆவி போகுது. போனவுடனே அவங்க கணவன் மனைவி வந்து வேகமாக வேலைக்கு கிளம்புறதுக்காக, அவங்க ஒரு டீச்சராக இருக்கிறாங்க. ஸோ அந்த பிரதர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவங்க வேகமாக என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாடெல்லாம் ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சரியான நேரத்துக்கு கம்பெனிக்கு அவர் போகணும், அவங்க ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுக்காண்டி. நான் அந்த வீட்டுக்குள்ளே போகிறது அவங்களுக்கு வந்து தெரியல. அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னுடைய ஆவி தான் அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்குது. அப்போ போயிட்டு அங்கே ஒரு செம்பில் தண்ணி இருந்தது. அந்த தண்ணியை எடுத்து அது ஜெபித்து அந்த வீடெல்லாம் வெளியிலெல்லாம் அப்படியே சுற்றி தெளிச்சுட்டு ஜெபம் பண்ணி விட்டு மறுபடியும் அந்த தெரு வழியாகவே என்னுடைய ஆவி நடந்து வருது. நான் அப்படியே நடந்து எனக்கு இன்னும் அது என் கண்ணு முன்னாடியே நிற்கிது. வந்தோடனே சர்ச்சுக்குள்ளே பார்த்தா என்னுடைய சரீரம் நான் எப்படி குனிஞ்சு இருந்தேனோ அதே போல் என்னுடைய சரீரம் இருந்தது. அந்த சரீரத்துக்குள்ளே அப்படியே என்னுடைய ஆவி வந்து வந்துருச்சு. வந்தோடனே அப்படியே டக்குன்னு எழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட எனக்கு அதிகமான பேச்செல்லாம் கிடையாது. அதனால் நான் அமைதியாக இருந்துட்டேன். அதை முடிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் சில ஒரு 2 வருஷம் 2-3 வருஷம் கழித்து அவங்க எங்களுடைய சபைக்கே வர ஆரம்பித்தாங்க. இன்ன வரைக்கும் அவங்க வந்து ஃபேமிலியாக எங்களுடைய சபையில் ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை செய்கிற சகோதரியாக, விசுவாசிகளுக்கு ஒரு ஆறுதலான சகோதரியாக கூட அவங்களும் அவங்க பிள்ளைகளும் சபையில் ஒரு தூண்களாக அவங்க நின்றுட்டுருக்குறாங்க. அந்த சகோதரன் கூட நல்ல ஒரு சபையை நடத்தி கொண்டு நல்ல ஊழியம் செய்கிறார். இப்படி கர்த்தர் என்னை வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் நான் கர்த்தரை பார்த்துருக்குறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து மாறிக்கிட்டே வரேன். அதில் சொப்பனம் பார்த்தேன், அப்புறமா வந்து கர்த்தர் நின்று உட்காந்து பேசுகிறத பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டெப்பு வந்து இந்த ஆவிக்குள்ளாக மாறுகிற காரியங்கள்லாம் வந்து எனக்கு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார்.
அதே போல் ஒரு நாள் நான் 3 நாள் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் உபவாசிக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய குழந்தைய என்னுடைய மாமியார் கையில் பொறுப்பாக கொடுத்துட்டு, நீங்கள் பிள்ளைக்கு சாப்பாடெலாம் எல்லாம் பார்த்துக்கங்கன்னு விட்டுட்டு நான் உபவாசித்தேன். உபவாசித்து நான் அப்படியே கொஞ்சம் டயர்டில் அப்படியே என்னுடைய கட்டிலில் நான் படுத்துருக்கிறேன். ஆவியில் நிறைஞ்சி படுத்துட்டே இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா இயேசு வந்து நிற்கிறது எனக்கு அப்படியே தெரியுது. தெரிஞ்சோடனே என்னுடைய சரீரம் அந்த கட்டிலில் தான் இருக்குது. என் சரீரத்தை விட்டு ஆவி வெளியே வந்துருச்சு. இயேசுவை பார்த்தோன்னே வெளியில் வந்துட்டு என்னுடைய மாமியாரை வந்து நான் வந்து கூப்பிட்றேன், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இயேசு இங்கே நிற்கிறார் பாருங்க பாருங்கன்னு என் ஆவி சத்தம் போடுது. அவங்க என்னுடைய குழந்தை, என் குழந்தைகிட்டயே அவங்க விளையாண்டுட்டே இருக்கிறாங்க. உடனே இயேசு என்ன இப்படி பார்த்துட்டே இருந்தார். அப்புறமா என்ன பண்ணார், சர்வாயுத வர்க்கங்கள்லாம் நமக்கு தெரியல, அதையெல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்குறாரு. பாதரட்சை அதெல்லாம் வசனம் வந்து எபேசியரில் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்கிறாரு. ஸோ வந்து எனக்கு வந்து அது இல்லையா என்னன்னு தெரியல. நான் வந்து அந்த அந்த பாதையில் அப்படி போகணும், அந்த சர்வாயுத வர்க்கத்தில் நான் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நான் சின்ன பிள்ளை வேறு, சபை பொறுப்பை எடுத்துருக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன விஷயம்னாலும் அழுதுருவேன். அப்புறம் டக்குன்னு எனக்கு கோபம் வரும். அதுவும் பைபிளை எடுத்துகிட்டு தப்பு தப்பாக பேசுனாங்கன்னா, பொய் பேசுனாங்கன்னா எனக்கு எங்கேருந்து தான் அவ்வளோ கோபம் வரும்னு தெரியாது. அட பாவிங்களா, எப்பட்றா நீங்களாம் வந்து பைபிளை எடுத்துட்டு ஏசப்ப பிள்ளையா இருந்துட்டு என்ன ஒரு துணிகரம், அப்படி ஒரு புஷ்ஷுன்னு அப்படியே வந்துடும் கோவம் எனக்கு வந்து. ஸோ அதனால் எனக்கு ஏசு அதை காமிச்சாருன்னு தெரியாது. ஆனால் அவர் அந்த சர்வாயுத வர்க்கங்கள்லாம் கொடுக்கும்போது நான் வாங்கி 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 எல்லாம் மாட்டிட்டு நான் அப்படியே என்னை பார்க்குறேன். அப்படியே பெரிய ஒரு சோல்ஜர், அப்படியே ஒரு அந்த இதில் இராணுவத்தில் நான் பார்த்த மாதிரி இப்போ இராணுவ ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் நான் பார்த்த ட்ரெஸ்லாம் வந்து பழைய காலத்தில் போட்டிருந்துருக்க மாதிரி அந்த மார்க்கவசம் அதெல்லாம். இப்போ தான் இராணுவத்தில் அந்த மாதிரிலாம் இல்லையே, ஏதோ ஒரு தொப்பி போட்டுக்கிறாங்க, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க, ஒரு கன்னை வச்சுக்கிறாங்க, போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தேன். என்னை பார்த்தாலே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு அனுபவம். ஆவிக்குள்ளாக கர்த்தர் என்னை அதை எடுத்து எனக்கு எல்லா சர்வாயுத வர்க்கங்களையும் கொடுத்தது. திருப்பி கொஞ்சம் அப்படியே வரும்போது இன்னும் ஒரு சாட்சியை நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு நாள் வந்து ஜெபிச்சுட்டு என்னுடைய அறை வீட்டுக்குள்ளே நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஜெபித்து கொண்டே இருக்கும்போது அப்படியே கீழே குனிஞ்சு அப்படியே ஜெபிச்சுட்டே இருக்கிறேன். அது ஒரு காலை வேளையாக இருக்கும், ஒரு 11 மணி அப்படி இருக்கும். அப்படி ஜெபிச்சுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ண, அப்படியே என்னுடைய திடீர்னு பார்த்தா என்னுடைய சரீரம் வந்து வெளியே வந்துட்டு, என்னுடைய சரீரத்தை விட்டு என்னுடைய ஆவி அது ஆனால் எனக்கு தெரியல, அது நான் வெளியில் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தெரியல. தரிசனம் ஏதாவது பார்த்தா அந்த மாதிரி எனக்கு என்னமோ தெரில, அது என்ன நடந்துச்சுன்னு தெரில. அப்போது வந்து 2 தூதர்கள் வந்து என்னை என்ன பண்ணாங்கன்னா, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. 2 ஏஞ்சல் அவங்க கூட்டிகிட்டு போனோடனே எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அப்படியே நான் அந்த 2 தூதர்களோடு கூட அப்படியே நடந்து போகும்போது பாதாள குழிகளெல்லாம் நான் வந்து பார்த்தேன். அப்போது அதுக்குள்ளே ஆத்துமாக்களெல்லாம் வந்து எப்படி கத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒரு குறிப்பிட்ட இடம் போனோடனே அங்கே வந்து ஒரு பெரிய கோட்டை மாதிரினா ஒரு கல் சுவரான ஒரு முன்னாடி நுழைவாயில் மட்டும் அப்படி தெரியுது. அதுக்கு மேலே வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கு, சாத்தானின் கோட்டை அப்படின்னு எழுதியிருக்குது. அப்போது எனக்கு பார்த்தோன்னே சாத்தானின் கோட்டை அப்படின்னு எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த நான் ஏஞ்சல்ஸ்கிட்ட வந்து நான் வந்து கேட்குறேன். ஏஞ்சல்ஸ்கிட்ட நான் வந்து கேட்குறேன், நான் வந்து இந்த கோட்டைக்குள்ளே போயிட்டு அது உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போது அந்த தூதர்கள் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், நீ வேண்டாம், அதை நீ பார்க்க வேண்டாம், நீ வா எங்களோட வா அப்படின்றாங்க. எனக்கு ஒரே ஆசை, இல்லை இல்லை நான் அதுக்குள்ளே போய் பார்க்க போகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு. அவங்க ரெண்டு பேரும் சரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த சாத்தானின் கோட்டை அது உள்ளே போகிறேன். அங்கே வந்து பயங்கரமான அலறல் சத்தம், அங்கே அசுத்த ஆவிகள், ஒரு கீழ்ப்படியாத அந்த இயேசு அது மாதிரி ஆவிகள்லாம் அங்கே இருக்குதுங்க. மரிச்சு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி துணிகரமாக துன்மார்க்கத்தனமாக அதெல்லாம் உள்ளே இருக்கிறத நான் பார்த்தேன். ஆனால் ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு பெரிய நுழைவாயில் முன்னாடி நுழையும் போது ஒரு பெரிய புக்கு ஒன்று அங்கே இருந்துச்சு, ஒரு பெரிய புஸ்தகம் இருந்தது. உடனே என்ன, நம்ம ஏசப்பா வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் அவருடைய ராஜ்யத்தில் ஜீவ புஸ்தகம் ஞாபக புஸ்தகம்லாம் வச்சிருக்கிறாரு, அவரை மாதிரி இவனும் ஒரு புஸ்தகம் வச்சிருப்பான் போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆசை வந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், அந்த புஸ்தகத்தை வந்து திருப்புறேன், ஒரு பேஜ் வந்து திருப்புறேன். திருப்புனா அதில் வந்து ஒரு சம்பவம் வந்து அந்த புஸ்தகத்தில் வந்து எழுதப்பட்டிருக்குது. அந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரியாள் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது, அப்போ அந்த காலத்து ஸ்திரீகள்லாம் வந்து தண்ணி எடுக்க போவாங்க இல்லையா, கிணறுலாம் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அந்த மாதிரி கிணறு தான் இருந்துச்சா என்னங்கிறதுலாம் நான் அந்த சரித்திர புஸ்தகங்கள் அந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணுற ஆள்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் எனக்கு கர்த்தர் சொல்லணும், நான் கேட்டுக்கணும், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்போ அந்த கிணறு தண்ணி எடுக்க போகும்போது அவ தண்ணி தூக்கிட்டு மேலே வரும்போது கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து அவங்களுடைய அந்த கரு வந்து களைஞ்சிடணும், உள்ள வயிற்றில் இருக்கிற அந்த கரு வந்து களைஞ்சிடணும் அப்படிங்கிறது சாத்தானுடைய திட்டம். இதை செய்யணும். அவன் புக்கில், அவன் ஒரு புக்கை வச்சு அவன் அந்த புக்கில் எழுதியிருக்குது. அது வந்து அடப்பாவுமே இவ்வளோலாம் பிளான் போட்டுக்கிறானா அப்படின்ட்டு. இப்போ சமீபத்தில் ஒரு ஊழியக்கார் வந்து ஒரு செய்தி வந்து கொடுத்தாரு. கிறிஸ்மஸ் விழாவுக்கு நாங்கள் அவரை அழைச்சிருந்தோம். இப்போ அவர் ஒரு விஷயம் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, மரியாள் வந்து கன்னி பெண் கர்ப்பவதி ஆனது வெளியே தெரிஞ்சால் வந்து என்ன ஆகும்னா கல்லெறிஞ்சு கொல்லிடுவாங்கன்ட்டு அவங்க தண்ணி எடுக்க கூட வெளியில் வரல, அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே தண்ணி ஊறுச்சுங்களா அவங்களுக்கு அப்படி வந்து அவர் வந்து சொன்னார். அப்போ நானும் வந்து கர்த்தர்கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து இப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் காமிச்சிருந்தீங்களே எப்படி ஏசப்பா அப்படின்னு. ஆமாம், அந்த மாதிரி பிளானெல்லாம் இருக்கனால அந்த ஆசீர்வாதத்தை நான் வீட்டுக்குள்ளேயே கொடுத்தேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம், இவன் பிளானை அதமாக்கி போடப்பட்டது அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிட்டேன்.
So அந்த மாதிரி பார்த்தோன்னே அப்புறம் வெளியில் வந்துட்டேன் நான். அந்த ரெண்டு தூதர்களும் அவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நான் அவங்களோட கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க வா, நான் அவங்க உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனால் எப்படின்னா பறக்கிறோம் நாங்கள் வந்து, அவங்க ரெண்டு பேர், நானும் பறக்கிறேன், என்னை கூப்பிட்டு போகிறாங்க. போகும்போது வானம் மேலே ஏறும், எனக்கு வந்து நல்லா தெரியுது, முதல் வானம், ரெண்டாவது வானம் அப்படியே தெரியுது, மூன்றாவது வானம் அப்படிங்கிறது நான் எண்ணிக்கிட்டே போகிறேன். முதல் வானம் தாண்டிட்டோம், ரெண்டாவது வானம் என்ன, மூன்றாவது வானம், மூன்றாவது வானம் வரைக்கும் நான் போன பிறகு ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நிறைய நுழைவு வாசல்கள்லாம் நிறைய தெரியுது. அவ்வளோ வந்து கோல்டு கலரில் இருக்குது, தங்கத்தில் இருக்குது. அப்போது ஒரு அந்த தூதர்கள் வந்து நீ உள்ளே போய் பாரு, சுற்றி பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை உள்ளே விட்டாங்க. உள்ளே போனால் எனக்கு தெரிஞ்சு அதுதான் பரதேசா என்ன தெரில. அங்கே பார்த்தா எல்லாமே என்னுடைய ஆவியில் தெரியுது. எல்லாமே வந்து நீதிமான்களுடைய ஆவிகள், நீதிமான்கள். அது வந்து எனக்கே தெரியுது நீதிமான்கள். அவ்வளோ சந்தோஷமா அப்படி ஒரு பாட்டு பாடிக்கிட்டு அவ்வளோ. அங்கே ஒரு நதியும் வந்து பார்க்குறேன். அந்த நதியில் மூழ்கி அந்த நதியில் சந்தோஷப்பட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. எனக்கா ஒரு ஒருத்தரையா ஓடி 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 போய் பார்க்குறேன், எல்லாரையும் பார்க்குறேன். பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை எனக்கு வந்து. அன்னைக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் அங்கேயே உட்காந்துருக்கிறேன். நான் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு அப்படி இருக்கிறேன். பார்த்தா சாயந்தரம் ஆயிடுச்சு எனக்கு. சாயந்தரம் ஆனோடனே அப்போதான் எனக்கு ஞாபகமே வருது, நம்ம கீழே பூமியில் வந்து நம்முடைய கணவர், பிள்ளைகள், சபை எல்லாமே இருக்குது, நம்ம இங்கே வந்து உக்காந்துருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன், சத்தம் போட ஆரம்பிச்சிட்டேன். எப்பா என்னை கூட்டிகிட்டு வந்தவங்க யாருப்பா, கொஞ்சம் இங்கே வாங்கப்பா, என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுடுங்கப்பா, எங்கள் வீட்டில் தேடுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கத்துறேன். என்னை கூட்டிகிட்டு வந்தவங்கள, ஏன்னா எனக்கு அங்கேருந்து எனக்கு வர தெரில, எனக்கு வந்து எப்படி ஒன்றும் தெரில, என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க, இங்கே வாங்க வாங்கன்னு சத்தம் போடுறேன். டக்குன்னு பார்த்தா கண்ணை திறந்துட்டேன். எங்கே இருக்கேன்னா என்னுடைய சரீரத்தில். நான் எப்படி ஜெபத்துக்கு நான் முழங்கால் படிட்டு எப்படி அந்த அரைமுட்டியில் அப்படி தலையை தாழ்த்தி அப்படி என்னுடைய தலை வந்து தரையில் இருக்கும், அந்த மாதிரி தான் ஜெபம் பண்ணுவேன். அப்படி ஒரு ஜெபம் வந்து அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஜெபிக்கிறதெல்லாம் எவ்வளோ பிளஸ்ஸிங். நேர் முட்டிகளில் நிற்கிறது ஒன்று, தன்னுடைய முகம் முழங்காலில் பட ஜெபிக்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தரை தலையில் பட்டு அப்படி முட்டியில் அப்படி குனிஞ்சு ஜெபிக்கிற ஒரு ஜெபம் ஒன்று இருக்குது. அது மாதிரி அப்படியே கரெக்டாக நான் அப்படி இருந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரே அப்பா ஐயோ ஏசாமி நம்ம வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டைமை பார்த்தா ஒரு அரை மணி நேரம் அப்படி கூட ஆகலைன்னு நினைக்கிறேன் நான். அது கூட ஆகலை. ஆனால் நான் அங்கே இருந்தது ஒரு நாள் முழுசு இருந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு நாள் முழுசும் சாயந்தரம் கிட்டத்தட்ட 5:30 6 மணி வரைக்கும் நான் அங்கே தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா அரை மணி நேரம் தான் இருந்தது. இங்கே இருக்கிற டைமுக்கும் மேலே இருக்கிற டைமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பார்த்துட்டேன். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய காரியங்கள்ங்க. அது வந்து எலியாவை பார்த்துருக்குறேன். எல்லாம் கேட்பாங்க எப்படி அப்படின்னு. இதை நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள். பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்துச்சு அப்படின்ட்டு ஆழத்தின் மேலே இருந்து நான் கர்த்தர்ட்ட கேட்டேன் ஒரு நாள், ஆண்டவரே இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, தண்ணீராக இருந்தது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார், எப்படி சாமி எனக்கு காட்டுறீங்களா அப்படின்னு. கர்த்தர் எனக்கு காமிச்சார். ஒரு என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு சின்னதாக ஒரு கண்மலை மாதிரி இருந்தது, அது சந்துக்குள்ளே நான் என்னை நிற்க வச்சார். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாகவே தண்ணி, இல்லைன்னா மேலே வானத்துக்கு மேலே நின்று தான் நான் பார்க்கணும். ஃபுல்லாக தண்ணி. அது ஒரு ஓரமாக நின்று பார்க்கும்போது பூமி முழுவதும் வந்து தண்ணி தான், ஒன்றுமே இல்லை. அதை அப்படியே பார்த்தேன் நான். ஆதியாகம புஸ்தகத்தில் அது எழுதப்பட்டிருந்தது எப்படி இருந்துச்சுங்கிறத நான் பார்த்தேன். அந்த தண்ணி மேலே ஒரு வெளிச்சம். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னா, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார் அப்படி எழுதப்பட்டிருக்கு. ஆனால் ஆவியானவர் ஒரு வெளிச்சம். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொல்லும்போதே எனக்குள்ள வெளிச்சம் தான், அதில் தான் அவருடைய அந்த கண்ணு மூக்கெல்லாம் நான் பார்த்தேன்னு சொன்னோம் இல்லையா, ஒரு வெளிச்சம் தான். அந்த வெளிச்சம் அப்படியே அந்த ஜலத்தின் மேலே அசைவாடுறதை பார்த்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் கர்த்தர்கிட்ட கேட்டேன். எனக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் ஒரு அதான் சொல்கிறேன், தகப்பனுங்க. இன்றைக்கும் வந்து அந்த தகப்பனோட இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வந்து அவரோடு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் சும்மா அந்த சின்ன தத்தி தத்தி நடக்கிற ஒரு அனுபவம் இல்லை. நீங்கள் வந்து அவர் அப்பா கிட்ட போய் நீங்கள் என்ன பேசினாலும் என்ன கேட்டாலும் அது தருவார். உங்களுக்கு வெளிப்பாடுகளை தருவார், நல்ல காரியங்களை வெளிப்படுத்துவார். பேசுங்க. அவரோட பேசுகிறத விட, அவர் உங்களோட பேசுகிறத விட உலகத்தில் வேற எந்த சந்தோஷமும் கிடையாதுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.